டிஆர்பி நடத்தக்கூடிய கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கான அறிவிப்பை எப்போ அப்டேட் பண்ணுவாங்க நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதன் அடிப்படையில் டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டு கூடிய விரைவில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் டெக்னிக்கல், நான் டெக்னிக்கல், அதாவது Engineering, Non Engineering அதுக்கான லெக்சரை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் ஃபஸ்ட்டு கிளாஸில் 50% மேலே நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களால் இந்த தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க முடியும். ஓகே, 2017 பார்த்தீங்கன்னா 190க்கு 166 எடுத்து இப்போ ஒரு காலேஜில் லெக்சராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஸோ ஒவ்வொரு பாடத்துக்குமே தனித்தனி சிலபஸை பேஸ் பண்ணியும் தகுதி தேர்வை பேஸ் பண்ணியுமே நம்ம கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டிஆர்பி நடத்தக்கூடிய கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கான அறிவிப்பை எப்போ அப்டேட் பண்ணுவாங்க நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ப்ரீவியஸ் மந்தில் 575 இடங்கள் காலியாக உள்ளது. கூடிய விரைவில் நாங்கள் டிஆர்பி படமாக ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுமே வீடியோ போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டு கூடிய விரைவில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் டெக்னிக்கல், நான் டெக்னிக்கல், அதாவது Engineering, Non Engineering அதுக்கான லெக்சரை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. உங்களுடைய கல்வி தகுதி பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக், அதே மாதிரி உங்களுடைய கல்வி தகுதி MA English, MSc mathematics, physics, chemistry இருக்கீங்க. ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் ஃபஸ்ட்டு கிளாஸில் 50% மேலே நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களால் இந்த தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க முடியும். ஓகே, ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் டிஆர்பி வெப்சைட்டில் ஆல்ரெடி ஒவ்வொரு பாடத்துக்குமே mechanical, civil, electrical, triple E, ECE, computer engineering இந்த மாதிரி பலதரப்பட்ட மேஜருக்கு வந்து சிலபஸ் தனித்தனியாக அவைலபிளாக இருக்குது. நான் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குமே தனி சிலபஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். வரக்கூடிய இந்த பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் மூலமாக இப்போ எல்லா தேர்வுக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். Okay, already polytechnic lecture exam பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம், அதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பில் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஒன்று தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின்ஸு. மெயின்ஸை பொறுத்த மட்டும் உங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்குள்ள தமிழ் புக்கை படிச்சீங்க அப்படின்னா தகுதி பெற முடியும். நீங்கள் தகுதி தேர்வில் தகுதி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். ஓகே, அப்படி பார்க்கும்போது Engineering அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய major mechanical, civil, electrical, triple E, ECE, அப்புறம் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இந்த மாதிரி பலதரப்பட்ட மேஜர் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் Engineering அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எம்ஏ இங்கிலீஷ், அதே மாதிரி எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, நீங்கள் நான் Engineering டிபார்ட்மெண்ட்டில் வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கும்.
ஸோ மெயின்ஸுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மதிப்பெண் வினாக்கள் 100 கொஸ்டின் வந்து கேட்காங்க. இது வந்து 100 மதிப்பெண்கள். அதே மாதிரி 2 மதிப்பெண் வினாக்கள் 40 வினாக்கள் கேட்காங்க, 80 மதிப்பெண்கள். அதே மாதிரி அதாவது 40 கொஸ்டின் 80 மதிப்பெண்கள். அடுத்து அஸ் யூஸ்வல் கரண்ட் அஃபேர் 10 கொஸ்டின் 10 மார்க்கு. அப்போ 150 வினாக்கள் கேட்காங்க, 190 மதிப்பெண்கள் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு இப்போ கரண்டில் உங்களுடைய பாடம் சார்ந்த இதில் வந்து அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். 2017 பார்த்தீங்கன்னா 190க்கு 166 எடுத்து இப்போ ஒரு காலேஜில் லெக்சராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் BE BTech, ME MTech, MA English, MSc physics, mathematics, chemistry படித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ப்ரைவேட் காலேஜில் லெக்சராகவோ ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராகவோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடம் சார்ந்த அடிப்படை தகவல் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன டேட்டா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணி உங்களுடைய பர்சன்டேஜ் 50%க்கு மேலே இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க பாருங்க. ஸோ ஒவ்வொரு பாடத்துக்குமே தனித்தனி சிலபஸை பேஸ் பண்ணியும் தகுதி தேர்வை பேஸ் பண்ணியுமே நம்ம கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சர் ஆகணும் அப்படின்னு ஆசையோடு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். ட்ரிபிள் இ மெக்கானிக்கல், அதாவது பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் ஈஸியாக வந்து உங்களால் மாற்ற முடியும். ஸோ வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.